கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். இந்த வேளையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை நீதிமொழிகள் இருபது ஏழு. நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருப்பார்கள். பாக்கியவான்களாக இருப்பார்கள். நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான். உத்தமத்தில் நடக்கணும், உண்மையாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். யெகூ ஆகாப்பினுடைய பிள்ளைகளை எழுபது பிள்ளைகளை கொன்று போட்டான். ஒன்று ரெண்டு ராஜாக்கள் பத்தில் பார்த்தீங்கன்னா ஆகாப்பினுடைய எழுபது பிள்ளைகளை வெட்டி போட்டான். பிள்ளைகளை வெட்டி எதுக்கு? யோசேப்பு பிள்ளைகளை வேசித்தானா சூன்யம், பில்லி சூனியம். பில்லி சூனியத்தினால தேவன் யெகூ அபிஷேகம் பண்ணி யெகூ மூலமாக எழுபது பிள்ளைகளை வெட்டி போட்டான், கொன்று போட்டான். வேசித்தனம் இருக்கக்கூடாது, வேசித்தனம் ஆவி இருக்கக்கூடாது. நீதிமொழியில் இருபது பத்து வெவ்வேறு நினைக்கல்லும் வெவ்வேறான மரக்கால் ஆகிய இவ்விரண்டும் கர்த்தருக்கு அருவருப்பானது, கர்த்தருக்கு அருவருப்பானது. பாருங்க இருபத்தி மூணு, வெவ்வேறான நிறைக்கற்களும் கர்த்தருக்கு அருவருப்பான. கள்ளத்தரசு கர்த்தருக்கு கள்ளத்தரசு நல்லதல்ல. கணவன் மனைவியும் தராசை போல இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். விதையெல்லாம் கணக்கு இருக்கணும். அவங்க பையில் உள்ள விதைக்கு கணக்கு கரெக்டாக இருக்கணும். கனியற்ற உறவுல இருக்கக்கூடாது. சுகபோகமாக வாழ்ந்தீங்களா உயிரோடு செத்தீங்க, செத்தீங்க. யோசுவா சொன்னா, எரிக்கோட்டையை கட்டுகிறவன் முதல் கல்லை வைக்கிற தலைப்பிள்ளை முதல் முடிக்கும் போது இளைய பிள்ளையை பலி கொடுக்க கொடுவான்னு சபிச்சார் எரிகோ கோட்டையை. நீங்கள் தலை விளைச்சலை முதல் கொண்டு கடைசி விளைச்சல் வரைக்கும் நீங்கள் படுக்கையில் சாரத்தை இழந்தீங்கன்னா எரி நேரத்தை உங்கள் கையால் கட்டுற கட்டுறீங்க. சாத்தான் உங்கள் படுக்கை புழுக்களாக மாற்றுவான், உங்கள் போர்வை பூச்சியாக மாற்றுவான். நினச்சி பாருங்க, கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. உங்கள் படுக்கை கீழே புழுக்கள், உங்கள் போர்வை பூச்சி, அங்கே துணி இல்லை, வெறுமை நிர்வாணமாக இருப்பீங்க. பாதாள எரிநரகம் எப்படியாப்பட்ட இடம். உங்கள் படுக்கை புழுக்களே உங்கள் போர்வை பூச்சி அவன் மாத்துறான். உங்கள் புழுக்களை எடுத்து, உங்கள் உயிரெடுக்களை எடுத்து, உங்கள் சாரத்தை எடுத்து அவன் உங்களை பட்சிக்கிறான். யோபு அஞ்சு அஞ்சின்படி உங்கள் விளைச்சல், உங்கள் முச்செடியிலேருந்து உங்கள் விளைச்சலை பட்சிக்கிறான். புழு பூச்சியாக மாத்துறான், புழுவாக மாத்துறான் உங்கள் படுக்கையை. எச்சரிக்கையாக இருங்க. கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது, கர்த்தருக்கு அருவருப்பான. கணவன் மனைவியும் பரிசுத்தமாக இருக்கும் சாகிற வரைக்கும். ரெண்டு மூணு ரெண்டு மூணு பிள்ளை பெற்ற உடனே சாகிற வரைக்கும் ப பரிசுத்தமாக இருக்கணும். மூச்சு இருக்கிற வரைக்கும் பரிசுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். பாருங்க, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அவர் பரிசுத்த ஆவி தந்திருக்கிறாரு. மண்ணுக்காக மாணிக்கத்தை இழக்காதீங்க. கர்த்தருடைய ஆவி உங்களுக்கு தீபமாக இருக்கு.
கனியற்ற உறவை கடிந்து கொள்ளுங்க. சுகபோகமாக வந்தீங்கன்னா உயிரோடு செத்தீங்க. நம்ம இப்போ ஜெபிப்போம். எங்கள் அருமையான பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உயர்த்துறோம் ராஜா. உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துகிறோம். எல்லாரும் அவங்கவுங்க விளைச்சலை பாதுகாத்து கொள்ள கிருபத்தாங்க. அவங்கவுங்க பையில் உள்ள விளைச்சலெல்லாம் பாதுகாத்து கொள்ள கிருபத்தாங்க. அவங்க நிறைக்கல்லெல்லாம் பாதுகாத்து கொள்ள கிருபத்தாங்க ராஜா. சாத்தானை ஜெயிக்க, காமத்தை ஜெயிக்க, மோகத்தை ஜெயிக்க, இச்சையை ஜெயிக்க கிருபத்தாங்க ராஜா. படுக்கையில் சாரத்தை இழக்காதபடிக்கு உமக்காக பரிசுத்தமாக நிற்க கிருபத்தாங்க, கிருபத்தாங்க. ஒவ்வொருவருக்கும் கிருபத்தாங்க. எல்லோரும் இப்படி வரைக்கும் ஆயத்தப்படுத்துங்க ராஜா. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சிரு ராஜா. நீதிமொழிகள் இருபது ஏழின்படி தலைமுறைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லாரும் ஒவ்வொரு பிள்ளைகளை பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. போகிறவர்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களில் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.